எடி, பாதையே இல்லடி. இன்னைக்கு முழுக்க காட்டுக்குள்ளதான் கிடக்க வர. சவத்து மூதி, அந்த மூதிய கூட்டிட்டு வந்து அவ ஓடிட்டா. இருட்டுக்குள்ள நம்ம தான் தனியா தவிச்சிட்டு கிடக்கோம். எடி, பாதை இங்க ஒண்ணுமே இல்லடி.
நல்லா பாருங்க, இடது பக்கம் வலது பக்கம்னு பாருங்க ஆச்சி. இப்ப நான் சிங்கத்திட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம். இந்த காட்டுக்குள்ள நம்ம எப்படி ஆச்சி இருப்போம்? நல்லா பாருங்க ஆச்சி.
ஏன் பேய் எடுப்பா, என்னைய பாரு பாரு, நாங்க நிக்கிய. திடீர்னு சிறுத்தை புலி என்னைய கடிச்சுனா என்னடி செய்வ? நானே வயித்த கலக்கி பாதியில பயந்து பயந்து உத்தா வரைக்கும் போயிட்ட குட்டி. இங்க வேற பாதை இல்லட்டி, இருட்டுல கண்ணி அளவும் தெரிய மாட்டேங்குது.
ஏ ஐயோ, என்ன பெத்த ராசா, ஊர்ல என்னெல்லாம் சொல்லிட்டு கிடக்கானுவளோ. யாச்சி, இங்கட வாங்க. என்னத்தையும் வந்து குதறிட்டு போயிடாம அப்புறம் அதுக்கு பின்னாடி ஓடணும். எப்படி வீட்டுக்கு போவேன்னு தெரியலையே. நீ அமட்டி என்னையே பார்த்துட்டு இருக்க. இன்னைக்கு நம்ம இங்கதான் இருக்கணும். மகேஷ், என்னைய எப்படியாவது என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். எப்படியாவதுன்னா எங்கப்பா கூட்டிட்டு போறதுக்கு? இன்னைக்கு எல்லாரும் காட்டுக்குள்ளதான் இருக்க போறோம். இருட்டி போச்சு. எங்க அம்மா என்ன செஞ்சுட்டு இருக்காளோ? என்னைய தேடி தேடி அழுதுட்டு இருப்பா. உங்க அம்மையாவது உன்னைய தேடுவாவ. எங்க அம்மா எனக்கு இன்னைக்கு குழி தோண்டி வச்சிருப்பா. கடவுளே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. யாச்சி, வேற வழியே இல்லையே. இது என்ன காடுன்னே தெரியல. பயமா இருக்காச்சி.
எடி, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இருட்டி போச்சு. இங்க இருந்து எங்கனையும் நழுவ முடியாது. பேசாக்க இந்த மரத்து மூட்டுக்கு அடியில எங்கனையாவது படுத்துருவோம். விடியறது வரைக்கும் பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்படியாவது போயிடுவோம் டி. ஏட்டி, என் மாப்பிள்ளை அங்க என்னைய தேடிட்டு கிடப்பாரு. அவரே வயசானவர். சொட்டை தின்னாரா செத்தாரான்னு கூட எனக்கும் தெரியல.
இப்ப ரொம்ப முக்கியம் மாப்பிள்ளைய மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கிய. நான் என் குட்டியாலெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன். என் ரெண்டு பிள்ளைகள விட்டுட்டு வந்திருக்கேன். ஐயோ, அதுகளுக்கு கல்யாணம் கூட கெட்டி கொடுக்கலையே. ஒரு நல்லது பார்க்க முன்னாடி நான் செத்துருவேன் போல இருக்கேன். யாச்சி, இது சுடுகாடா இடுகாடா இல்லைன்னா வேற என்னத்தையும் அங்க இங்கன்னு நவளுமா? எப்படி இந்த இருட்டுக்குள்ள கூட உட்காரதுக்கு? பயமா இருக்கு.
சும்மா இருடி, நீ வேற.
எடி, என்ன காடோ, இங்கனதான் கடக்கணும்னு நமக்கு எழுதி வச்சிருக்கு. சொன்னா கேளு, அங்கன வா, அந்த மரத்துக்கடியில இருந்துக்கிடுவோம். வேற வழி இல்ல டி, ராத்திரி வர சமாளிச்சுட்டு காலையில தெரிச்சிடணும்.
என் பிள்ளைகளா, அதுலயே உட்காருங்க, வேற எங்கேயும் அசையாதியோ. ஏதாவது வந்த சவுண்ட் கேட்டா மட்டும் ஏதாவது பண்ணி ஓடிடுவோம்.
இங்க பாருங்க, விசாரணை போயிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள போனதே பெரிய தப்பு. அங்க தடை பண்ணி வச்சிருக்குன்னு தெரிஞ்ச பிறகு போயிருக்காவ உங்க வீட்டாளுவ எல்லாரும். ஏமா, யாராவது அந்த தாத்தாவை பத்தேலா? அந்த கிழவிக்கு மாப்பிள்ளைய பத்தேலா?
என் பையன்ட்ட நான் சொல்லி சொல்லி அழுதேனே, அந்த பிள்ளை கூட போகாதேன்னு கேட்டானா?
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கோம். ஃபாரஸ்ட் ஆளுவோ ஃபாரஸ்ட்ல போய் தேடுதாவ. விசாரணை பண்ணதுக்கு வந்திருக்கேன். இப்ப அந்த கிழவிக்கு மாப்பிள்ளை எங்கன்னு எங்களுக்கு தெரியணும். எல்லாரும் இருக்குது, அந்த மாப்பிள்ளைய மட்டும் காணல. அதனால அவிய எங்கன்னு யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. பிரச்சனை பெருசா போய்கிட்டே இருக்கு. ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்திருக்காவ காட்டுக்குள்ள. அதை தாண்டி இப்படி நடக்கவே.
வீட்டுக்கு போவோம்மா.
உறங்காமுட்டி சிறையா இருக்கு. சாமத்துல முழிச்சுக்கிட்டு சீக்கிரம் உறங்க. உங்க அப்பன் கையில கொடுத்துக்கிட்டு கதை என்னன்னு கேட்கட்டு. இங்க அந்த அக்காவே அந்த ஆச்சியை காணும். உறங்குட்டி சீக்கிரம்.
வீட்டுக்கு போகணுமே, வீட்டுக்கு போகணுமே.
மரியாதைக்கு உறங்கு. உன்னைய தூக்கிக்கிட்டு அங்கே இங்கேயும் லவலத்து பட சொல்லிட்டியா? சீக்கிரம் தூங்குட்டி. இந்த மனுஷன் என்ன வேதனையில இருக்க, ஒன்னு உறங்க வைக்கிறதுக்கு என்கிட்ட தந்திருக்காரு. உறங்கு சீக்கிரம். தூங்கின பிறகு என்னன்னு போக்கணும்.
Sir, sir.
அது யாரு?
சார், அந்த தாத்தாவை சாயங்காலம் நான் தான் பார்த்தேன்.
ஏம்மா, அந்த பொம்பளைய கூட்டிட்டு போங்கம்மா. விசாரணை நடத்தவே விட மாட்டேங்குடி. போமா முதல்ல.
அவன் எப்பவுமே அப்படிதான் ஐயா. முந்தி முந்தி பதில சொல்லுவா.
ஏ, சும்மா இருங்க. இவ்வளோ அநியாயத்துல இந்த பொம்பளை. ஐயா சார், என் பொண்டாட்டி இல்லைன்னா எனக்கு சோறு தண்ணி இறங்காது. எப்படியாவது அவளை எனக்கு காட்டி தந்துருங்க. கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க. நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இப்போதைக்கு அமைதியா இருங்கம்மா. நீ அவர் எப்ப பார்த்த, கடைசியா எப்ப பார்த்த, என்ன சொல்லிட்டு இருந்தாரு, என்ன பேசிட்டு இருந்தாரு?
இந்த ஐயா அவர் காட்டுக்குள்ள போறதா தான் பேசிட்டு இருந்தாரு. என்னக்கா அதிசயமா தெரு பக்கம் வந்திருக்க? ஐயா ராணி, நான் என்னத்தன்னு சொல்லி அழதுக்கு இந்த மனுஷனை பத்தியா? கீழே விழுந்து மண்டையை உடைச்சு போட்டு வந்திருக்காரு. இவ்வளவு நாள் உள்ள உட்கார்ந்து கண்ணு தப்பாம பார்த்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். தலை நல்லா வலிக்குது, வீட்டிலேயே அடைஞ்சு இருக்கேன்னு புலம்பிட்டே இருந்தாரா, அதான் இவனோட்டு கூட்டிட்டு வந்தேன். அப்படியாக்கா, இப்ப பரவாயில்லையா? என்ன செய்ய, நேரம் சரியில்லாம இருந்தா இப்படிலாம் நடக்கதான் செய்யும்.
ஏல முகமது. என்ன தாத்தா? ஏ முகமது, ஐயா.
என்னவாங்க்கா தாத்தா அழுதுகிட்டே போறாரு? அந்த ஆச்சி அடிச்சு போட்டு போக போல. இந்த தாத்தாக்கு ஒரே அடி வாங்கி தான் பழக்கம்.
என்ன தாத்தா, ஏன் பதறிட்டு வரிய? என் கையில 10 பைசா கிடையாது. நானே வேலைக்கு போய் ஒரு மாசம் ஆகுது. ஏ முகமது, எல எனக்கு பைசா வேண்டாம்ல. எல என் பொண்டாட்டி காட்டு பக்கமா போயிருக்கா போல. அங்க சிங்கம் இருக்குங்கவ, புலி இருக்குங்கவ. என் பேதியில போவானே, எனக்கு பயமா இருக்கு. என் கூட துணைக்கு அந்த காட்டு பக்கம் வாழ முகமது, என் புண்ணியமா போவும்.
ஏ அல்லாஹ் அக்பர். என்ன ஐயா, ஐயா, தாத்தா அவருக்கு கழியாம கிடக்காரு. ஐயா, நீர் போக கூடாது எங்கேயும். அவர் கழியாம மண்டையை உடைச்சு போட்டு கிடக்காரு. எங்க கூப்பிடுதாரு இவரு?
நானே மண்டையை உடைச்சிட்டு கிடக்கேன். என்னத்துக்கு என்னைய போட்டு கூப்பிடுதிய? நீங்க போங்க தாத்தா, எனக்கு கழியாது. ஏல முகமது, ஐயா, உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா? ஒரு பயல்வலும் ஊர்ல இல்லையே. கிளவி மண்டைய போட்டா நான் தன்னந்தனியாயிருவேனே. ஐயா, என் மவனாட்டு ஒன்று நினைச்சு கேட்க வாழ. எல அந்த கிழவிய காப்பாத்தி என் கையில தந்துரு முகமது. எல உன் குடும்பமே உன் வம்சமே நல்லா இருக்கும், வந்துறியா? என்ன தாத்தா நீர் இப்படியெல்லாம் பேசுதீர? ஐயையே, எப்படி தாத்தா? சரி, கொஞ்சம் தூரம் வாரேன். காட்டுக்கு உள்ளெல்லாம் வரமாட்டேன். நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நிப்பேன், சரியா?
ஏய், என்னத்த சொல்லிட்டு கிடக்காரு? நீர் போக கூடாது. ஐயா, இங்க இரு, உமக்கே கழியல.
ஏட்டி, அவர் அழுதுட்டுலாம் கிடக்காரு. ஒண்ணு இல்லைனாங்க நான் ரொம்ப தூரம் போக மாட்டேன். துணைக்கு கை மாத்த எங்கன வர போறேன். வாங்க வாங்க தாத்தா.
சொன்னா கேக்குதாரா பாரு இறைவா.
நீ வீட்டுக்கு போட்டி, நான் முடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன்.
ஏன் போவாதியோ? ஏங்க நீர் போவாதியோ? கழியாம கடந்துக்கிட்டு லெவலாத்து போடுதாரு. உம்மள வெளிய கூட்டிட்டு வந்தது தப்பு. என்னக்கா நீ காட்டுக்கு விடுத? காட்டுல பிரச்சனை இல்ல, டிவில போட்டுட்டு இருக்கான். இவர் சொன்னா கேட்க மாட்டேக்காரு. நான் என்ன செய்யறதுக்கு கெட்டியா வைக்க முடியும்? ஏக்கா, அதுவோ கிழடு கிட்டையோ ஏதாச்சும் ஆச்சுன்னா பரவாயில்ல. நம்ம இளவட்டம் இல்லக்கா, இப்படி போனா சரிப்படுமாக்கா? போ, அந்த அண்ணனை கூட்டிட்டு வீட்டுக்கு போக்கா. காட்டுல பிரச்சனைன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காவ. சிங்கம் கரடி எல்லாம் லாந்துதான். நமக்கு எதுக்கு இந்த வம்பு? அந்த அண்ணனை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, கழியாத மனுஷரு. ஐயோ கடவுளே, இவரு கேக்காரா? ஏங்க இவங்க சொன்னா கேட்க வரனா அவர் கூட போயிட்டு வரேன் ராணி. ஏக்கா போயிட்டு வரேன்னு நீயும் காட்டுக்கு போயிடாத, சிங்கம் புலியெல்லாம் கிடக்குது. இப்படி அந்த அக்காவும் கூட போனாவ, அதுக்கப்புறமா வந்த மாதிரி தெரியல. மூணு பேரும் போயிருப்பாவன்னு நினைக்கேன்.
ஷோ கடவுளே, அடுத்த தலைவலி. ஏமா அந்த ஊர்க்காரவிய யாருக்குமே அறிவில்ல, ஒருத்தருக்கு கூட அறிவில்ல. இப்பதான் அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு அந்த ரெண்டு பேரும் போயிருக்காவ, அதுவே எங்களுக்கு ஓவர் பிரஷர். இதுல ஊர்ல இருந்து கூட மூணு பேர் போயிருக்குதிய. சவத்தை போட்டுக்கிட்டு இந்த ஊரா இது. நான் டிரான்ஸ்பார்மர் வாங்கும் போதே சொன்னேன், இந்த ஊர் எனக்கு வேண்டாம், அறிவு கெட்டதெல்லாம் இருக்குன்னு.
அந்த மனுஷன்ட்ட சொல்லிட்டாவது வந்திருப்பேனா? ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்? என்னைய தேடி அலையுமே. சும்மாவே என்ன அறுத்து கிழிப்பாரு. என்னென்னலாம் சொல்லிட்டு கிடக்காருன்னு தெரியல.
ஏட்டி, ஏட்டி, ஏதோ சத்தம் கேக்குது, சத்தம் போடாதே, சத்தம் போடாதே.
யாரோ ஊள விடுற சவுண்ட் கேக்குது. பேயா இருக்குமோ? அமைதியா இருங்கட்டி எல்லாரும். யாரும் சவுண்ட் போடாதீங்க. என்ன இழவுன்னு தெரியல. தீப்பந்தம் இருக்குமா? யாச்சி, ஒரு தீக்குச்சி இருந்தா பொருத்தி வைப்போம். தீக்குச்சி இருக்குமா?
ஏ பேயில போவல, நான் இன்னும் சிகரெட்டு பீடி அடிச்சிட்டு இருக்கேன். தீ பஞ்சம் இருக்குவா? தீ குச்சி இல்ல, ஒரு வாயில அறுப்பு கட்ட வந்துட்டு போயிரும். பேசாம இருட்டி. மாரியாத்தா, காளியாத்தா, என்ன எப்படியாவது கடத்தி ஊர்ல கொண்டு போய் சேர்த்துடு. உன் கோயிலுக்கு நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு வரேன் ஆத்தா.
முடியே இல்ல, எங்க போய் மொட்டை அடிப்பிய? யாச்சி, மொட்டை அடிக்கன்னு வேண்டாதிய. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் இருக்க வருத்தம் எனக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா இருங்க. யாச்சி, யாச்சி.
பின்னாடி
யானை அம்மா, யானை அம்மா, காட்டு யானை, காட்டு யானை கண்ணுல மாட்டணும்னா கொன்னுரும் நம்மள. சத்தம் போடாதீங்க, பேசாம இருங்க. அது தூரத்துல தான் இருக்கு, சவுண்ட் போடாதீங்க.
போயிட்டாட்டி, கண்ணு எடவு வேற தெரிய மாட்டுக்குது. யானை போயிட்டாட்டி.
ஆமா ஆச்சி, சும்மா இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு சவுண்ட் போடாதீங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு. கடவுளே, என்னென்ன சத்தம் எல்லாமோ கேக்குது. கடவுளே, விடியவே மாட்டேங்குது. மணி எத்தனைன்னு பார்க்கலாமா போன்ல? எப்ப என்ன எங்க அம்மிட்ட கொண்டு விடுங்க அத்தை. எனக்கு பயமா இருக்கு எனக்கு. எங்க அம்மாட்ட போகணும். அம்மா, எத்த, என்ன எங்க அம்மாட்ட கொண்டு போய் விடுங்க அத்தை, ப்ளீஸ். உங்க கால்ல வேணாலும் விழுதேன். எவ்வளவு சும்மா இரு. இவ வேற, சும்மா இருப்புல கொஞ்ச நேரத்துக்கு.
மொட்டை, எடி மொட்டை, எங்கட்டி இருக்க?
இவர்கிட்ட பேச்ச கேட்டு நீர் வரவேலா, காட்டுக்குள்ளேயே வந்துட்டோம்.
சொன்னா கேட்க மாட்டுக்கார அந்த கிழவரு. சரி, நீ எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரி. அவரை கூட்டிட்டு நம்ம அப்படியே திரும்பி போயிருவோம். இருட்டா இருக்குது. ஏன் மொட்டை, எட்டி. ஏ தாத்தா, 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 யாரோ தொங்குதா தாத்தா. என்ன பேராண்டி, ஆச்சி எங்கேயாவது இருக்காளான்னு பாருல. என்ன பேராண்டி மூஞ்சி இப்படி இருக்குது?
தாத்தா பேய் தாத்தா, ஐயா, எலும்பு கூடு தாத்தா.
ஐயா, என் மொட்டை, ஆச்சி எங்கேயாவது இருக்காளான்னு பாருல மொட்டை.
எடி பத்திராளி, நம்ம இங்க இருக்கிறது சரி கிடையாது. வாட்டி, கண்ணு தப்பி கண்ணு தப்பி மெதுவா வெளியே போவ பாப்போம். ஏடி, யானை கண்ணுல மாட்டாததுனால பரவாயில்ல, கண்ணுல மாட்டிருந்தோம் கறி போட்டிருக்கும். எங்கிருங்கோ, நமக்கு இங்க இடம் சரிப்படாது, போயிருவோம்.
சரியாச்சி, இந்த பயலை நான் புடிச்சுக்கிடுதே. ஏடி ஊதா, நீ ஆச்சி கூட வா. நாலு பேரும் ஒட்டுக்காதான் போகணும், தள்ளி தள்ளி போயிடக்கூடாது. புரிஞ்சுவா? புரிஞ்சு. எங்க அம்மாட்ட கொண்டு விட்டா போதும் எனக்கு.
ஏமக்கா, அந்த பிள்ளைய மட்டும் பார்த்துக்கோன்னா, அழாதியோ. உங்க அம்மா வந்துருவாவ. அங்க என்ன நடக்குன்னு நான் பார்த்துட்டு வரேன், சரியா? அழாம இருங்க பிள்ளைகளோட.
சொன்னா கேக்குதாளுவலா? அழாதியோ பிள்ளைகளுவளா, படுத்து உறங்குங்க. காலையில விடிஞ்ச உடனே உங்க அம்மா வந்துருவா.
பத்திராளி அக்கா பெரிய ஆளு, அவி அப்படியெல்லாம் போக மாட்டாவ காணாம. அழுது என்ன செய்ய போறிய? சரி, அந்த பிள்ளைகளோட பார்த்துக்கோங்க. அங்க போலீஸ்காரவியல்ட்டு விசாரிச்சுட்டு இருக்காவ. அதனால நான் அங்க போய் பார்த்துட்டு வரேன்னா. ஏ ரமணி, புள்ள உருண்டு உளுந்துடாம பார்த்துக்கோ.
எங்க அம்மா இல்லைன்னா எங்களுக்கு உறக்கமே வராது. சரி, அவ வருவா. நான் போலீஸ் விசாரிக்காவ. காலையில விடியட்டும், உறங்குங்க பிள்ளைகளா. உங்க துணைக்கு தானே நான் இருக்கேன். முடிச்சிட்டு அங்க போட்டு.
எங்க அப்பா வர்றது வரைக்கும் முழிச்சிருக்காச்சி.
எனக்கு உறக்கமெல்லாம் வருது. அம்மா, அந்த மொட்டை கிழவி வீட்டுக்கு வருவாளா? வெத்தலை கித்தலை ஏதாவது வச்சுட்டு போயிருக்கான்னா எடுங்களா பிள்ளைகளா. ஒன்ன தூக்கி போடுதே வாயில, உறக்கம் வருது. யாச்சி, நீங்க வீட்டுக்கு போறேன்னா போங்க. இங்க இருந்துகிட்டு ஒண்ணு சொல்லாதீங்க. ஏற்கனவே நாங்க ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கோம். நான் சும்மா தானே சொன்னேன். உங்க அப்பா என்ன துணைக்கு இருத்தி வச்சிருக்கான். உங்களை விட்டுட்டு நான் எங்க போறதுக்கு? சரி சரி.
எனக்கு உறக்கம் வருது, நான் கொஞ்சம் தலையை சாக்கேன். எதுக்கு இந்த ஆச்சி இங்க வந்திருந்து உயிரை வாங்கிட்டு இருக்காவ? வீட்டுக்கு போக வேண்டியது என்ன இருக்க இதுல இவிய வேற. இவளுவள நான் விடவே மாட்டேன். இவளுவ உயிரோடி வந்தாலும் ஜெயில்ல போடாம விட மாட்டேன். என் பிள்ளைய ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்காளுவளா? கெட்ட வார்த்தை வருது வாயில. கடத்திட்டு போயிருக்காளுவ, கடத்திட்டு. சோறுன்னா சோறு, பழைய சோறு, இவளுவ வாயில ஊத்தணும் சிமெண்ட் தாரு. வருவாளுவல்ல சிரிக்கியா? இவளுக்கு அப்பன்ட்டு நான் என்னத்த போய் சொல்லுவேன்? என் பிள்ளைய காணலன்னு சொல்லுவேனா? இவளுவ கடத்திட்டு போனாளுவன்னு சொல்லுவேனா?
அந்த பொம்பளை என்னத்தையாவது சொல்லிட்டு இருப்பாளே ராசமலை. நீ இருந்து அழுது உன் மனசை தளர விட்டுறாத. பிள்ளைகள் ஒத்தையில இருக்கும், நீ வீட்டுக்கு போ, சரியா? அழாத, போலீஸ் கேட்டிருக்காவியெல்லாம் எல்லாம் சரியாயிரும்.
பொண்டாட்டி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லலா நம்மள. பொண்டாட்டி நம்மள நமக்கு ரொம்ப முக்கியம். என்ன பண்ண போறேனோ, என் பிள்ளைகள்ட்ட என்ன சொல்ல போறேனோன்னு தெரியல எனக்கு.
சீமைய வித்தாலுவ சிறுக்கி, அவளோ கொண்டைய முடிய திருக்கி வரட்டு அவளுவோ. உன் கிழவி, உங்க பத்திராளி, உங்க பாரட்டி உங்களுக்கு இருக்கவே. இவள சும்மா இருக்க சொல்லு ராணி, உயிரை வாங்குக. இருக்க வெப்பராளத்துல இவ வேற. கீதாவை போயிட்டா, நீ பேசாம இரு.
வீட்டுக்கு போறோம்ல, பிள்ளைகள் ஒத்தையில இருக்கு. வர வழியில அந்த கிழவிய பிடிச்சி இருத்தி வச்சுட்டு வந்திருக்கேன். பத்திராளி, சரி நான் வீட்டுக்கு போறேன்னா.
அம்மா, என் பிள்ளைய விட்டுட்டு எனக்கு உறக்கமா வரும். ஐயோ ஆத்தா, உன் கோயில்ல போய் மொட்டை போட்டு ஒரு மாசம் கூட ஆவலையே, அதுக்குள்ள ஏழரை சனி என் மவன்ட்ட ஒட்டுதா? ஏ ஆத்தா.
என் பேராண்டி பேயி தூக்கி வச்சிருக்கு. என் பேராண்டி என்னைய காப்பாத்துலாலே.
ஐயையோ கடவுளே, இது ஏங்க நீர் போவாதியோ? ஏ தாத்தா, பேய் உங்களை பிடிக்கல, நீங்க இறங்குங்க. ஐயோ, ஐயோ கடவுளே.
தாத்தா நீர் இறங்குங்க தாத்தா. நீர் தான் புடிச்சு தொங்கிட்டு நிக்கிற, இறங்கும். என்ன தாத்தா இந்த பாடுபடுத்தி, இறங்கும்.
எம்மா, யாச்சி இப்படியே நடந்துட்டு இருந்தா எப்படி? கழிய மாட்டுக்காச்சி.
எடி கொஞ்சம் தூரம் நடப்போமுட்டி. இந்த ராத்திரியை செலவு பண்ணிட்டோன்னு வையி, பியாயோ பிசாசோ நம்மள அண்டிருமுட்டி. கொஞ்சம் நடந்து நடந்து இருக்க தூரத்தை கடிச்சிருவோமுட்டி.
யாச்சி, யாச்சி, அங்க யாரோ உட்கார்ந்திருக்கா. அங்கன
யாருக்கு? ஏட்டி மனுஷனா? பேய் பிசாசா யாருக்கு? ஏ பேயில போவானா? ஏட்டி இது என்னது? எம்மாடி! ஏட்டி, இது என்னடி பூவை பிச்சு தூக்கி வீசுவு? காதல் தோல்வியாட்டி.
யாச்சி, சோழிய பெருக்கிரும் போல இருக்குது. அதுகிட்ட பேசி சமாதானம் பண்ணுங்க ஆச்சி. இங்க இருந்து போகணும் நம்ம வீட்டுக்கு. எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு இருக்குது ஆச்சி இங்க.
நானே வருவேன். ஏடி, நம்ம இந்த பக்கம் போனா சரி வராது. ஏடி, அங்க திரும்பாதடி. ஏடி, அங்க திரும்பிடாதடி. பேய் எடுப்பாள் என்ன? டு, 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 பேய் பிசாசு மாதிரி இருக்கும். பத்திராளி மேல வருடி. ஐயோ, ஏடி. நில்லுங்கடி, நில்லுங்கடி, நில்லுங்கடி. இங்க சவத்து மூஞ்சி காதல் பண்ணிட்டு கிடக்கு. அட கன்றாவி பிடிச்சவனுவளே. ஐயா, கட்ட வயசுல காதல் முக்கியமா இருக்கு. எதுக்கு ஏட்டி, நம்ம இனி என்ன செய்ய போறோம்?
எங்க அம்மா என்ன தேடிட்டு இருப்பாளே, நான் வீட்டுக்கு எப்படி போவேன்? பேய் பிசாசெல்லாம் இருக்குது. யாச்சி, அதுகிட்ட பேசுங்க ஆச்சி, பத்திராளிகிட்ட பேசி நம்ம போவோம்.
ஏ பேய் எடுப்பாளோட நான் என்ன திட்டி பேசுவேன்? எல்லாத்துக்கும் வாச்சி வாச்சி என்னை அனுப்பி கொல்லுது எல்லாட்டி. ஐயோ, என்ன செஞ்சு தொலைன்னு தெரியலையாட்டி. கூட வந்தவ கவுத்து விட்டுட்டு போயிட்டா, நான் எங்க போவேன்? எமனை எரும மாட்டுல ஏத்ததுக்கு வழி பார்க்காளுவா. நான் போய் பேசிட்டு வரேன். ஐயா ராசா, இது பொம்பளை பேயா ஆம்பளை பேயா? கண்டிப்பா ஆம்பளையா தான் இருக்கும். காதல் வயப்பட்டு கழுத்தறுத்த கேஸா தான் இருப்பான்னு நினைக்கேன். சரி, பேசிட்டு வரேன்.
யாச்சி, பத்திரமா பத்திரமா போங்க.
எடி, என்ன காப்பாத்திருங்கட்டி, கழுத்த கழுத்த நெரிச்சிட்டுனா.
சரி ஆச்சி, நீங்க மெதுவா போங்க ஆச்சி.
முன்னாடி போவவா, பின்னாடி போவவா? காக்கா, காக்கா, காய்ச்சல வேலு காக்கா. நோக்கா, நோக்கா, நொடியில நோக்கா. பேய் சார், பேய் சார்.